ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல டெக் சவுத் தமிழ் சார்பாக எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் மக்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அரட்டை ஆப்பை வந்து நம்ம எப்படி இன்ஸ்டால் பண்ணி எப்படி லாகின் பண்ணுறது, நியூ நியூ அக்கௌண்ட் வந்து எப்படி லாகின் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி அப்படி மக்களை பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற மட்டும் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களே, அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் ப்ளே ஸ்டோருக்குள்ளே வந்துருக்காங்க மக்களே. ப்ளே ஸ்டோரில் வந்ததுக்கப்புறம் அரட்டை அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்க. அரட்டைன்னு சர்ச் பண்ணீங்கன்னா அந்த பத்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, அரட்டை மெசேஞ்சர் அப்படின்ட்டு. இதை இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. எல்லாரும் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் கொடுத்துக்கிடுங்க. ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி தான் மக்களே வரும், welcome to அரட்டை அப்படின்னு போட்டு இந்த மாதிரி மல்டி டிவைஸ் வேணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கும். நீங்கள் வந்து எல்லாத்தையும் ஓகே ஓகேன்னு கொடுத்துட்டு அக்ரி அண்ட் கண்டினியூ கொடுத்துக்கிடுங்க. இதோட இதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் இதை கொடுத்துக்கிடுங்க மக்களே. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வரும். நம்ம ஆக்சுவல் ஆஸ் யூஸ்வலாக நம்ம வந்து வாட்ஸ்அப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி ப்ரொசீஜர் தான். வெரிஃபைன்னு கொடுத்தாச்சு மக்களே. வெரிஃபை கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிவைஸ் கான்டாக்ட் வந்து சைனிங் பண்ணி போடுங்களா கேட்கும். நான் வந்து ஸ்கிப்னு கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வேணும்னு கேட்கும். இதை நான் டோனாட் ஆலோன்னு கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி இன்வைட் ஃப்ரெண்ட்ஸில் போயிட்டு உங்களுக்கு யார் யாரெல்லாம் இன்வைட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இன்வைட் பண்ணிக்கலாம் மக்களே. அதுக்கப்புறம் இதில் போயிட்டு ப்ளஸ்ன்னு போட்டுருக்கிற வந்து நீங்கள் குரூப் கிரியேட் பண்ணுறா இருந்தாலோ நியூ சேனல் கிரியேட் பண்ணுறா இருந்தாலோ இந்த மாதிரி எதனாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் மக்களே. இந்த மாதிரி சேட்ஸ்னு வந்தாலே உங்களுக்கு வந்து ஐடி வந்து இவ்வளோ ஓப்பன் ஆகிட்டுன்னு தான் அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப பெருசாலாம் நினைக்க வேண்டாம். வாட்ஸ்அப் எப்படியோ அதே மாதிரி ப்ரொசீஜராக இதுவும். அதுக்கப்புறம் இதில் வந்து இப்படி பார்த்துட்டு நான் இப்படி இருக்குது, இதில் வந்து ஸ்டார் மெசேஜ் நம்ம எல்லாமே அதே மாதிரி தான். கொஞ்சம் கொஞ்சம் மட்டும்தான் வாட்ஸ்அப் மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கும் வாட்ஸ்அப்லேருந்து இதில். ஓகே மக்களே, இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.